கடவுளை தேடும் அறிவே உலகில் ஞானத்தின் முதல் நிலை. அந்த ஞானத்தில் நிலைத்து தியாகத்தில் வாழ்ந்தால் அதுவே இறைநிலை. இறைவனை நமது வாழ்வின் எல்லாமாக கொண்டிருந்த நிலை இன்று உலகில் உள்ள பொருட்களால், நாம் சேர்த்து வைத்த செல்வங்களால் ஏனோ வேறுபட்ட ஒன்றாக காண செய்கின்றது. தாயாம் திருஅவையோடு இணைந்து இன்று நாம் புனித அகஸ்தினாரின் நினைவை கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். ஈன்ற பொழுதினும் தன் மகனை சான்றோன் என கூற கேட்ட தாய் என்ற வார்த்தையை விட, ஈன்ற பொழுதினும் தன் மகனை புனிதனாக்கிய தாய் என்ற வார்த்தையே புனித அகஸ்தினார் வாழ்வின் இரத்தின சுருக்கமாகும். தன் வாழ்வில் பெற்றுக்கொண்ட உலக அறிவால், தனது தத்துவவாதத்தால் தன்னுடைய வாழ்வினை இழந்து வந்த அகஸ்தினார் தனது தாயின் தொடர் செபத்தால் மனம் மாறியதோடு மட்டுமல்லாமல் தாயாம் திரு அவையின் சிறந்த மறைவல்லுநராகவும் திகழ்கின்றார். திசை மாறிச் சென்ற வாழ்வு தாய் என்னும் கலங்கரை விளக்கால் வழிநடத்தப்பட்ட போது பலரின் வாழ்வையும் மாற்றம் காண வைத்தது. இன்று நம் எல்லோரின் வாழ்வும் ஏதோ ஒரு காரணத்தால் பாதை மாறி செல்கின்றது. இந்த பாதை மாறிய வாழ்வு உறவுகளன்றி, உரிமைகளின்றி, உணர்வுகளின்றி மனிதனை வாழ செய்கின்றது. ஆனால் புனித அகஸ்தினார் சரியான தருணத்தில் தான் செல்ல வேண்டிய பாதை எது என உணர்ந்த பொழுது மனம் மாறி கொண்டிருந்த கொள்கைகளை களைந்து எல்லோருக்கும் பலன் தருகின்ற வாழ்வினை வாழ்ந்தார். நாமும் இன்று அவரை போன்று வாழ அழைக்கப்படுகின்றோம். உலக ஞானத்தை விட இறை ஞானமே சிறந்தது என்பதை உணர்வோம். இறைவனின் சாட்சிகளாய் வாழ்வோம். ஆமேன்.